எஃப்ஐஆர்ல ஒரு பேர் இல்லை, கைதும் நீங்கள் வந்து ப்ராப்பராக பண்ணலை. இப்போ அடுத்த கட்டத்துக்கு கேட்பாங்களா, ஏன் சஸ்பெண்ட் பண்ணுறீங்க? ஓபிஎஸ் அதான் இங்கே தான் ஓபிஎஸ் வர்றார். ஓபிஎஸ்க்கு மிக நெருக்கமான, இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க, அவருடைய பினாமின்னு கூட சொல்கிறாங்க. அவங்க தேடி வீட்டுக்கு போகிறாங்கல்ல, போலீஸ் வாகனத்தில் போனாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, TN 06G 0606 அந்த நம்பர், போலீஸ் காவல்துறையுடைய அந்த இனோவா.
ஆமா. ம். ம்ஹ்ம்.
ஆனால் இன்னுமே நம்மளுக்கு விசாரித்த விஷயங்கள்ல போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறையை வந்து அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது, விசாரிங்கன்னு சொல்லலாம். கோர்ட் இவரை கைது செய்யுங்கள் கோர்ட்டு உத்தரவு போட முடியாது, சட்டம் இருக்கு.
ம், ம். ஓ! அப்படி சட்டம் இருக்கப்போ?
ஜெயராமன் இவங்கெல்லாம் தலையிட்டதுனால இது வேற மாதிரி, ஒவ்வொருத்தரும் வேற மாதிரி உருவப்படுத்திக்கிறாங்க. இல்லை, இது கிடையாது. வனராஜ் வந்து என்ன பண்றாரு, ஒரு பெரிய கோடீஸ்வரர், ஆட்டோமேட்டிக்காக பொண்ணை வந்து ஒரு சாதாரண ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுது அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் தான் அவர் ஆரம்பிக்கிறாரு. First Maheswari.
etamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய விஷயம் சம்பந்தமா நம்ம நேற்று தினம் டிஸ்கஷன் பண்ணியிருந்தோம். இப்போது அவர் வந்து ஏடிஜிபி அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருந்தாரு கைது சம்பந்தமா. உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சஸ்பெண்ட் எப்படி பண்ணலாம் நீங்க அப்படின்ற மாதிரி தமிழக அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்க. விளக்கம் அளிக்க சொல்லியிருக்காங்க. என்ன விவரம் சார்?
இல்லை, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆரில் அவர் பேர் இல்லை அப்படிங்கிறது தான் சப்ஜெக்ட்.
ம். ஓ, ஏடிஜிபி பேர் எஃப்ஐஆர் இல்லை இல்லை.
ஆமாம், ஏடிஜிபி பேர் இல்லை, எஃப்ஐஆரில் நீங்கள் போடலை, எஃப்ஐஆரில் அவர் பேர் இல்லை, கைதும் நீங்கள் வந்து ப்ராப்பராக பண்ணலை. இப்போ அடுத்த கட்டத்துக்கு கேட்பாங்களா, ஏன் சஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா 2-3 விஷயம் இதில் ஒரு புது கேரக்டர் என்ன சொல்கிறாங்க, ஓபிஎஸ் சம்மந்தப்பட்டிருக்காரு இதில் அப்படிங்கிறவர் சொல்கிறாங்க, அமைச்சர் மூர்த்தியுடைய பெயர் சொல்கிறாங்க.
ம். ஓ, இதான் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பேர்.
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி டிஸ்மிஸ் ஆன ஒரு பெண் காவலர் மகேஸ்வரி, அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அவங்கள.
ஓ ஓ.
என்ன இவங்களெல்லாம் வந்து இந்த விஷயத்தில் ஒரு முக்கியமான, இந்த சம்பவத்தில் முக்கியமான பங்காற்றிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம் ம்.
இதில் என்ன காரணம்னா, ஒரு ரெண்டு விஷயத்தை இதில் ஒரு சில விளக்கங்களை நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பையன் அவர் எந்த ஊருன்னா நம்மளுக்கு களப்பாக்கம் எல்லாத்துக்கும் தெரியும்னு வச்சுங்களேன்.
ம் ம்.
அவர் தான் களப்பாக்கம். அவர் பையன் தனுஷ் அவர் பேர். அவங்க அப்பா இல்லை, அம்மா மட்டும் தான் இருக்கிறாங்க.
ம் ம். ம். ம்.
லட்சுமி அம்மா அவங்க இருக்கிறாங்க. அவர் வந்து ஆசாரி சமூகம்.
சமூகத்தை சேர்ந்தவர்.
ஏன்னா இதில் சம்மந்தப்பட்ட சிலர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள், அதனால பையன் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தா இருப்பாரோ இல்லை பொண்ணு பட்டியல் இப்படின்னு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் இருக்குது.
ஓ. ம். ம். பொண்ணு இல்ல பட்டியல். ஆமாமா.
அதுக்காக இந்த விளக்கத்தை நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த பையன் வந்து விஸ்வகர்மா அப்படிதான் சொல்லுவாங்க, ஆசாரிங்கிறத விஸ்வகர்மான்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
அவர் பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வனராஜ். அவர் வந்து கிட்டத்தட்ட தேனி மாவட்டத்தில் ஓபிஎஸ், அதான் இங்கே தான் ஓபிஎஸ் சொல்கிறார்.
ம்ஹ்ம்.
ஓபிஎஸ்க்கு மிக நெருக்கமான, இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க, அவருடைய பினாமின்னு கூட சொல்கிறாங்க.
ஓ!
ஆமாம், அவர் என்ன காரணம்னா கிட்டத்தட்ட ஒரு 500 கோடிக்கு சொத்து இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம், ம்.
வனராஜோடைய ஒரே பெண் அவங்க, ஜெயஸ்ரீ, சாரி விஜயஸ்ரீங்கிற பேர் அவங்க பேர்.
ம், ம், ம்.
பட் அவங்க யாருன்னா நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
ம், ம், ம்.
ஏன்னா நீ விஜய் இவர் என்ன பூவை ஜெகன்மூர்த்தி, ஜெயராமன் இவங்கெல்லாம் தலையிட்டதுனால இது வேற மாதிரி, ஒவ்வொருத்தரும் வேற மாதிரி உருவப்படுத்திக்கிறாங்க. இல்லை, இது கிடையாது. என்ன முழுக்க முழுக்க நட்பின் அடிப்படையில் தான் இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்க.
ஓ! ம், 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 ம்.
வனராஜ் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய கோடீஸ்வரர், ஆட்டோமேட்டிக்காக பொண்ணை வந்து ஒரு சாதாரண ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுது அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் தான் அவர் ஆரம்பிக்கிறாரு. ஃபஸ்ட்டு மகேஸ்வரி. மகேஸ்வரி யார் அப்படின்னா அவங்க டிஸ்மிஸ் ஆன ஒரு பெண் காவலர். தேனி மாவட்டத்தில் உள்ள மாளிகைப்பாறைங்கிற ஏரியாவில் உள்ள கருப்பண்ண சுவாமி கோயில் இருக்காங்க. இந்த கருப்பண்ண சுவாமி கோயிலுக்கு வராத விஐபிலே கிடையாதுங்கிறாங்க. குறி சொல்லுவாங்கல்ல, குறி சொல்கிறது அடிப்படையில் தான் அவர் என்ன பண்ணுறாரு வனராஜ், பொண்ணு எங்கே இருக்குது, அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்குது, என்ன பிரச்சனை, யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஜோசியரை போய் பார்ப்பாங்க, பொண்ணு திருப்பி நம்மளுக்கு கிடைக்குமா, என்ன சூழ்நிலையெல்லாம் கேட்பாங்களே.
ம், ம். ம், ம்.
அந்த அடிப்படையில் அங்கே போகிறப்ப தான் மகேஸ்வரியை அவங்களுக்கு அறிமுகமாகறாங்க. ஏற்கனவே வனராஜ் என்ன ஓபிஎஸ்ட்ட போகிறார், இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, பொண்ணை வந்து ஒரு பையன் இன்ஸ்டாகிராம் லவ்வில் வந்து அந்த பையன் கொண்டு போயிட்டாப்புல, எங்கன்னா திருவள்ளூர் பக்கத்தில் கலசப்பாக்கம் ஏரியா அந்த பையன் அப்படின்னு அப்படியான்னு சொல்லி இப்போ அவர் தான் என்ன பண்ணுறாரு, ஜெயராமனை ப்ரிஃபர் பண்ணுறாரு.
ஓ! ம். ஓ!
ஆமாம், அப்படியா நம்ம ஓபிஎஸ், ஏன்னா ஏற்கனவே ஏடிஎம்கேல ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸாக இருந்திருக்காரு அதிகாரி அவர்.
திரு ஓபிஎஸ் அவர்கள். ஓ! ம், ம், ம்.
யார்?
ம், ம், ம். ஃபேவரபிளாவும் இருந்திருக்காரோ அவர் அப்போ?
ஜெயராமன் வந்து இருந்திருக்காரு.
ஓ! ஓ!
யாராவது நட்பு அடிப்படையில் ரொம்ப சீக்கிரசியாக யார்கிட்ட கரெக்டாக அவர்கிட்ட பேசி பார்ப்போம், நான் டிஸ்கஸ் பண்ணுறேன், நீயும் பண்ணுங்கிறப்போ நீங்கள் இவங்கள்ட்ட போகிறாங்க.
ம், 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 ம்.
யார்? மகேஸ்வரி கேரக்டர் அங்கே அறிமுகமாகுது. யாருக்கு? வனராஜுக்கு.
ம், ம்.
மகேஸ்வரி என்ன சொல்கிறாங்க, இல்லை சார் சரியாக இருப்பார், ஐஜி இவர் ADGP ஜெயராமன் சார் சரியாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
ம்.
ஸோ ஜெயராமன் சாருக்கு இதெல்லாம் இது தொடர்புங்கிறதுக்காக சொல்ல வரணும்.
ம், ம், ம்.
என்ன எஃப்ஐஆரில் இல்லைனாலும் போலீஸுடைய விசாரணையில் இங்கே கிடைச்ச தகவல்கள் இதில்.
ம். ம், ம், ம்.
அதே மாதிரி மகேஸ்வரி அவங்களோட அந்த இது சொல்லுவாங்கள்ல, கால் டீட்டெயில்ஸு, சிடிஆர்னு சொல்கிறாங்கல்ல, கால் டீட்டெயில் ரெக்கார்டு, அதில் அடிக்கடி அவங்க பேசியிருக்காங்க.
ம், ம்.
யார்கிட்ட? ஜெயராமன் சார்கிட்ட பேசியிருக்காங்க.
ஓ!
அது இல்லாமல் அவங்க தேடி வீட்டுக்கு போகிறாங்கல்ல, போலீஸ் வாகனத்தில் போனாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, TN 06 G 0606 அந்த நம்பர், அந்த இனோவா போலீஸ் காவல்துறையுடைய அந்த வண்டியில தான் போகிறாங்க.
ஆமா. ம்ஹ்ம். ம்.
அந்த வண்டி தான் வந்து ஜெயராமன் சாருடைய அவருடைய பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் வாகனம். ஸோ இந்தந்த விஷயங்கள்ல தான் வந்து அவர் ஜெயராமன் சார் மேலே அவர் வந்து ஏதோ ஒரு உதவி பண்ணியிருக்காருங்கிற விஷயங்கள் எல்லாமே போலீஸுடைய விசாரணையில் தெரிய வருகிறது. அதுதான் மேட்டர் வச்சுங்களேன். இதில் என்னென்னா டிஎஸ்பி தமிழரசியை சொல்கிறாங்க, அவங்க தான் இந்த விசாரணையை நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க எல்லா விஷயங்களையும். ஏன்னா மகேஸ்வரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வனராஜ் அங்கே இருக்க திமுக பிரமுகர்கள் மூலியமாக இவர் பார்த்துருக்காரு. யார? மூர்த்தி, அமைச்சர் மூர்த்திகிட்ட பேசியிருக்காரு. அமைச்சர் மூர்த்தி என்ன பண்ணாரு, திருவள்ளூர் எஸ்பிகிட்ட பேசியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, நீங்கள் அவசியம் கொஞ்சம் உதவி பண்ணி பாருங்க, உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் எஸ்பிகிட்டயே சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்கிறாங்க.
ஓ! பாருங்க. ஓ! ஓ!
ஸோ இந்த எல்லாமே வந்து நட்பின் அடிப்படையில் உதவி பண்ணி தான் ட்ரை பண்ணியிருக்காங்களே தாண்டி இதில் ஒரு விஷயம் இல்லை.
ம், ம். ம்.
ஆனால் வனராஜ் தான் பெண்ணை வந்து பிரித்து கொடுக்கறதுக்கு எத்தனை கோடினாலும் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருந்தார் அப்படிங்கிறாங்க.
ஓ! யாரு? அந்த சம்பந்தப்பட்ட பெண்ணுடைய குடும்பத்தார்.
சம்மந்தப்பட்ட பெண்ணுடைய அப்பா. ஆமாம், அப்பா அவங்க தான் போய் போகிறப்ப தான் என்ன பண்ணுறாங்க, ஜெயராமன் சார் எல்லாமே என்ன முடிவு பண்ணுறாங்க, இல்லை இல்லை இது வந்து அரசியல் தொடர்புடைய ஆட்கள் யாராச்சும் மிரட்டினா தானே பயப்படுவாங்க.
Okay, okay. ம், ம். ம், ம், ம்.
ஒரு சாதாரண ஒரு குடும்பம் அது, கலசப்பாக்கத்தில் சாதாரண ஒரு குடும்பம், அவர் பெரிய அப்பா இல்லை, ரெண்டே சின்ன பசங்க, அம்மா வளர்க்குறாங்க அப்படிங்கிற பத்தினால தான் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாங்க.
ஆமா.
அதனால தான் அவங்க பூவை ஜெகன்மூர்த்திகிட்ட போகிறாங்க.
ம், ம்.
இப்படிக்கான விஷயங்கள்ல தான் வந்து என்ன ஆயிடுச்சு, இந்த சம்மந்தப்பட்ட கார் நம்ம TN 06G 0606 இந்த காரில் வந்துட்டு போகிறப்ப தான் அந்த அம்மா என்ன பண்ணிடுறாங்க, அகஸ்மாத்தா பயத்தில் யாரோ கூட்டிகிட்டு போகிறாங்களே பையனை அப்படிங்கிறதெல்லாம் தான் என்ன பண்ணாங்க, லட்சுமி, ஆமாம் லட்சுமி என்ன பண்ணாங்க, டக்குன்னு காவல் கட்டு.
ஆ, ஆ. ம். ஓகே. காவல் கட்டுப்பாடு.
அப்போ என்ன பண்ணாரு, வடக்கு மண்டல ஐஜி ஒரு அஸ்ரா காரக், அவர் தான் ஃபஸ்ட்டு அந்த அவங்களுடைய சொன்ன உடனே அலாமிங் ஆகுது.
ம், ம், ம். ம், ம்.
அலாமிங் ஆனோடனே தான் டிஜி இவர் அஸ்ரா காரக் கூப்பிட்டு என்ன சொல்லிட்டாரு, எதாக இருந்தாலும் சம்மந்தப்பட்ட எஸ்பிட்ட என்ன சொல்லிட்டாரு, பெண் விவகாரம்னு சொல்கிறாங்க, கடத்திட்டு போகிறாங்கன்னு எல்லா டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் வேறு வழியே இல்லாமல் இந்த விஷயம் பெருசாகுது.
ஓஹோ!
ஆட்டோமேட்டிக்காக எஸ்பி இதுக்கு மேலே தடுக்க முடியாதுல்ல, தடுக்க முடியாதுன்னா அதுக்கப்புறம் தான் இந்த ஓபிஎஸ் எல்லாம் வெளியே வராரு உங்களுக்கு. ஏன்னா அந்த எஸ்பி சீனிவாச பெருமாள் தான் எஸ்பி அதில் திருவள்ளூர்னு வச்சுங்களேன். அவர் சீனிவாச பெருமாளை கூப்பிட்டு சத்தம் போடுறாரு, இந்த மாதிரி ஐஜி இல்லை இல்லை பிரச்சனை பெருசாக வர மாதிரி தெரியுது அப்படின்னு ஏற்கனவே ஒரு செட்டிங்கை உட்காந்து பேச வைக்கிறாங்க.
ம். ம்.
யார்? வனராஜ் வந்துடுறாரு. அந்த பொண்ணோட வீட்லேருந்து எல்லாம் வர்றாங்க. மாப்பிள்ளை வீட்லேருந்து எல்லாம் வர சொல்லி பேசி பார்க்குறாங்க. அந்த பொண்ணு முடியாதுன்னு சொல்லிடுச்சு.
ம், ம், ம்.
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால தான் வேறு வழி இல்லாமல் ரெண்டு தரப்பும் எழுதி கொடுத்து எழுதி அனுப்பிடுறாங்க. இந்த விஷயத்த ஓபிஎஸ்டையும் போலீஸ் சொல்லிடுது, மூர்த்திட்டையும் சொல்லிடுறாங்க.
ம், ம். ம், ம்.
அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் ஒதுக்கிறாங்க.
ஓகே.
ஆரம்பத்தில் இனிஷியலாக ஆரம்பிச்சது அவங்க தான் உதவி பண்ணுறாங்க.
ம், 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 ம்.
நட்பு அடிப்படையில் எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறதுனால உதவி பண்ணுறாங்க. பட் இல்லை, பொண்ணு ஒத்துக்க மாட்டேங்குது.
இப்ப நீங்க பின்னணியெல்லாம் விவரிக்கும் பொழுது, இத வந்து பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களோ, அல்லது திரு ஜெயராம் அவர்களோ வந்து சுருக்கி பார்க்க முடியாது.
ஜெயராமன்.
இது பின்னாடி இவ்வளோ பெரிய நெட்வொர்க் நடந்திருக்கு.
ஆமாம், இதில் நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஒரு நட்பின் நடுமை
இவர்களும் இப்போ திரு ஓபிஎஸ் முன்னாள் முதல்வர் அவர்கள், அதே போல நீங்க சொன்ன மகேஸ்வரி என்ற ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி, அதே போல
டிஸ்மிஸ் அதிகாரி, டிஸ்மிஸ் பெண் காவலர், ஆமாம்.
டிஸ்மிஸ் செய்யப்பட்ட அதிகாரி, அதே போல அமைச்சர் மூர்த்தி அவர்கள், இவர்களெல்லாம் விசாரணை வளையத்திற்குள் உள்ளாவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதான் சொன்ன ஒரு நட்பு அடிப்படையில் அந்த பொண்ணு ஏதோ காணாம போயிடுச்சுன்றாங்க, வேற பையன் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அது கூட கொஞ்சம் விசாரிச்சு பாருங்கள். எஸ்பி ஏற்கனவே பழக்கம், டிசியாக இருந்திருக்கிறாரு மதுரையில், மூர்த்திக்கு அதனால் பழக்கம். யாருக்கு? அமைச்சருக்கு.
ம், ம்.
அவர் கூப்பிட்டு சொல்கிறாரு, எப்பா சொல்கிறாங்க என்னன்னு பாருங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லலாம்.
ம், ம்.
இது வந்து இதில் வந்து ஒரு பெரிய நம்ம வந்து ஒரு பெரிய வளையத்துக்கு கொண்டாடணும்னு அவசியம் இல்லை. சாதாரணமான ஒரு உதவின்னு வச்சுங்களேன். அப்படிதான் அடிப்படையில் தான் ஓபிஎஸ் இந்த விஷயம்லாம் பெருசாகும்னு நினச்சிருப்பாரா?
ம், ம். ம், ம்.
நம்மளுக்கு வேண்டியவர், அவரோட பொண்ணு காணாம போயிடுச்சுன்னு சொல்லுவார், நம்மளுக்கு தெரிஞ்ச அதிகாரிகிட்ட சொல்லுவோமே, அந்த அடிப்படையில் தான்.
ம், ம். அவங்க ஊர் பொண்ணு.
ஆமாம், அவரும் அந்த மாதிரி ஒரு உதவி பண்ண போக தான்.
ம், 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 ம்.
பட் நம்ம இது ஜெயராமனுடைய பங்கு இதில் என்ன அப்படிங்கிறதான் மேட்ரு அப்படின்னு.
ம், ம், ம்.
ஆனால் இன்னுமே நம்மளுக்கு விசாரித்த விஷயங்களில் போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறையை வந்து அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது, விசாரிங்கன்னு சொல்லலாம். கோர்ட் இவரை கைது செய்யுங்கள் கோர்ட்டு உத்தரவு போட முடியாது, சட்டம் இருக்கு, அதில் வந்து மிகப்பெரிய கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், ம். ஓ! அப்படி சட்டம் இருக்காமோ? ஓ! இப்ப நீதியரசர் அந்த சட்ட நுணுக்கம் எல்லாம் அறியாமல் ஓ!
அதான் தெரியல அது என்ன சப்ஜெக்டில் மீடியாவில் வந்த விஷயம் வேறையா, உத்தரவு நீதியரசர் என்ன உத்தரவு போட்டாருங்கிறது யாருக்கும் தெரியல.
ஆ. ம். ம், ம், ம்.
ஏன்னா ஒருத்தரை கூப்பிட்டு விசாரிக்க சொல்ல கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு, அதிகாரம் இருக்கிறது.
நீதிமன்றத்திற்கு அனுமதி உண்டு. ம்.
ஆனால் அவரை கைது செய்யுங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா கைது செய்யறதுங்கிறது முழுக்க முழுக்க காவல்துறைக்கு அதிகாரத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.
காவல்துறை கட்டுப்பாட்டுல. ம், ம்.
காரணம் என்னன்னா, விசாரிச்சு பார்த்தோம், பெரிய ஆதாரம் இல்லாதனால கைது செய்ய முடியலன்னு அவங்க சொல்ல முடியும்.
ம். ம். இல்ல இது காவல்துறைக்கு மட்டும் பொருந்துமா? இல்ல ஒட்டுமொத்த சிவில் சமூகத்துக்கும் பொருந்துமா?
ஒட்டுமொத்த சிவில் எல்லா விஷயங்கள்லையுமே கோர்ட் ஒருத்தர்
ஓ! இல்ல அப்போ இதே கைதா அதாவது விசாரணை வளையத்துக்கு உள்ளான பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களையும் இதே வார்த்தை தானே குறிப்பிட்டு கண்டனம் தெரிவித்திருந்தார் நீதியரசர்.
இல்லை, அதுதான் சொல்றேன். அதுல வந்து இவர் ஏன் கைது செய்யலைன்னு கேட்கலாம், அதுக்கு விளக்கம் சொல்லுங்க, ஏன் கைது பண்ணலைன்னு கேட்கலாம்.
ம். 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 ம், ம்.
கைது செய்யுங்கள் எப்படி சொல்ல முடியும் அதுன்னு சொல்றாங்க.
உத்தரவு போட முடியாதுன்றீங்க. ஓ!
இந்த விஷயத்திலையுமே உத்தரவு, அதாவது கோர்ட் என்ன உத்தரவு போட்டது, மீடியாக்கள்லாம் வந்து என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணுங்க. அரெஸ்ட் பண்ணியிருந்தா அவரை புழலுக்கெல்லாம் அடைச்சிருக்கணும். யாரை?
ம்.
ஜெயராமனை ஸ்டேஷனுக்கு கொண்டு போனாங்க.
ஆனா ஸ்டேஷன் தான் கொண்டு போனாங்க. ஆமா.
அப்போ என்ன உத்தரவு போட்டிருந்துருக்கணும் நீதிமன்றம்?
ஆஹ. ம்.
ரெண்டு பேரையும் தீவிரமாக விசாரணை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம்.
ஓ!
ஓகே. அந்த ஓகே, ஓகே.
அதுதான் சொல்லியிருக்கணும். ஆனால் நம்ம எல்லாம் அலாமிங் ஆயிடுச்சு, என்ன ஆயிடுச்சு, இவரை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம், ம். அரெஸ்ட் பண்ண சொல்ட்டாங்க. ஆ. ம்.
ஏன்னா ஒருத்தரை கோர்ட்டு சொல்லி உத்தரவு போட்டதுக்கப்புறம் சாதாரணமாக விசாரித்து அனுப்ப முடியாதுல்ல, அதுதான் விஷயம்னு வச்சுங்களேன்.
ம்.
ஸோ அதனால் இது வரைக்கும் கிடைக்காத சில விஷயங்கள் என்னென்னா, மகேஸ்வருடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருந்திருக்கு.
ம், ம். ஓகே.
அவங்களுடைய ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கி ஜெயராமன் சார் மேலெல்லாம் ஒரு சந்தேகமும் விசாரணைக்கும் அவருக்கு போக வேண்டிய விஷயம் ஆயிடுது.
ம். ம், ம். ம், ம். ம்.
காரணம்னா சிடிஆர், அது சிடிஆரில் பக்கா டீட்டெயில்ஸ் கிடைச்சு.
ம்.
பூவை ஜெகன்மூர்த்தியும் பேசியிருக்கு மகேஸ்வரி.
ம்.
ஏன்னா அந்த வாகனத்தில் வந்தது மகேஸ்வரி லேடி, அந்த அம்மா வந்து தானே விசாரிச்சிருக்காங்க.
ம். ம், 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 ம்.
ஸோ இதுதான் ஒரு தகவல். அதனால் ஜெயராமன் அவர்களுக்கும் பூவை ஜெகன்மூர்த்திக்கும் இப்போ என்ன கோர்ட்டு என்ன சொல்லியிருக்கு, அன்னைக்கு ஏமா மீண்டும் எப்போனாலும் விசாரணைக்கு உங்களை கூப்பிட்டா நீங்கள் வரணும் அப்படிங்கிறது தான் இருக்குன்னு வச்சுங்களேன்.
விசாரணைக்கு. ம். ம், ம், ம். உள்ள ஆஜராவுங்க. ம், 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 ம்.
இதுதான் விசாரணை.
இப்ப உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காரு இல்லையா? இப்ப உச்சநீதிமன்றம் அவருடைய இந்த கைது உத்தரவை வந்து ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கா?
இல்லை, கைதுங்கிறது தான் அதை சொல்கிறேன், அது ஒரு குழப்பம் இருக்குது.
ம், ம்.
அந்த கைதுன்னு உத்தரவு போட்டாங்களா இல்லையான்னு தெரியல.
ம், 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 ம்.
ஆனால் சஸ்பெண்ட் எந்த அடிப்படையில் சஸ்பெண்டு எந்த அடிப்படையில்னா அதுக்கு ஆதாரங்கள் இருக்கலாம்.
சஸ்பெண்ட் கேட்டிருக்காங்க அவங்க. ஆமா. ம், ம். ம், ம்.
ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு சம்மந்தப்பட்ட அக்யூஸ்டு ஒரு வழக்கில் தொடர்புடைய ஒரு மகேஸ்வரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம், ம். ம். ம்.
ரெண்டாவது வாகனம், மகேஸ்வரி அடிக்கடி பேசியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த ஃபோன் டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைச்சதுனால ஜெயராமன் ஏடிஜிபி சஸ்பெண்டு ரத்து ஆகுமா இல்லையாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான்.
ஓகே.
ஏன்னா சில ஆதாரங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம்.
ம், ம்.
ஒரு குற்றவாளி தொடர்ந்து பேசியிருக்கிறாங்க, பல முறை பேசியிருக்கிறாங்க, பல மணி நேரம் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் போலீஸ் ப்ரூவ் பண்ணுச்சுன்னா அவருக்கு வந்து சஸ்பெண்ட் நீடிக்கும்.
ம், ம். சஸ்பெண்ட் நீடிக்கும். ம்.
ஆமாம் ஆமாம்.
ம், ம். நிச்சயமா சார். இந்த வழக்கு சம்பந்தமாக பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் இந்த கடத்தல் வழக்கு பின்னணியில இவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்கு. இது வந்து நம்ம சுருக்கி பார்த்துட முடியாது அப்படின்னு சொல்லி பல எக்ஸ்க்ளூசிவான தகவலை நேரில் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.